Nine eighteen twenty seven இந்த நம்பரில் பிறந்தவங்களுக்கான lucky tips note பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுலேருந்து எட்டாம் தேதி வரைக்கும் பிறந்தவங்களுக்கான லக்கி டிப்ஸ் வந்து முடிஞ்சிருக்கு. இந்த வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோ போய் பாருங்கள். பிளேலிஸ்ட்டும் நான் வந்து கீழே ஆட் பண்ணுறேன் டிஸ்கிரிப்ஷனில். இப்போ லைவ்ல பார்த்துட்டு இருக்கவங்க வீடியோவை அப்படியே ஸ்க்ரால் பண்ணிட்டு போங்க, ஃபர்ஸ்ட்ல இருந்து பார்த்துட்டே வாங்க.
Six twenty-one. Gram, gram, cream, gram. Okay, இப்போ உங்க பிறந்த தேதி nine eighteen twenty seven இந்த தேதியில பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்டமான யந்திரம் வந்து இதுவா தான் இருக்கும். ஸோ உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்ல யாருக்கா இருந்தாலுமே சரி, இந்த எந்திரத்தை வந்து நீங்க எழுதி கொடுத்து யூஸ் பண்ண வைக்கலாம். உங்க கூட வச்சிருந்தாலே போதும். இந்த நம்பர் வந்து எந்த டைரக்ஷன்ல நீங்க கூட்டி பாத்தீங்கன்னாலும் டுவெண்ட்டி ஒன் வந்து கால்குலேட் ஆகணும். ஸோ இந்த நம்பர் என்ன நோட் பண்ணிக்கோங்க. எட்டு பதிமூணு பத்து ஒன்பது ஏழு அஞ்சு நாலு பதினொன்னு ஆறு, இதுதான் இந்த நம்பர்ஸ். இதை வந்து கால்குலேட் பண்ணிக்கோங்க. டுவெண்ட்டி ஒன் வந்து எந்த டைரக்ஷன்ல கூட்டினாலும் வரும். ஸோ இதை வந்து நீங்க எழுதிட்டு உங்களோட ஒர்க் பண்ற இடத்துல, பிஸ்னஸ் பண்ற இடத்துல, நீங்க உங்களோட பேக்கெட்ல எப்போ வச்சுக்கலாம், உங்களோட பர்ஸ்ல வச்சுக்கலாம். நீங்க வந்து அடிக்கடி எங்கேயாவது பா பாக்குற மாதிரி ஒரு உங்களோட டேபிள் வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த டேபிள் கிட்ட வந்து நோட் பண்ணி எழுதி வச்சுக்கலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய எந்திரமா இருக்கும். ஸோ உங்களுக்கு உண்டான மந்திரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓம் கிராம் கிரீம் கிரௌம் சாஹா பௌமாய நமக. இது வந்து தமிழ்ல எழுதியிருக்கனால இக்கு தான் போட முடியுது, கிராம் அப்படின்ட்டு. இங்கிலீஷ்ல வந்து நீங்க நீங்க சொல்றப்ப வந்து ஜி வரும் ப்ரொனவுன்ஸ் பண்றப்போ. ஓம் கிராம் கிரீம் கிரௌம் சாஹா பௌ பௌமாய நமக. கரெக்டா தான் எழுதியிருக்கேன். பௌமாய நமக. இந்த மந்திரத்தை வந்து நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு உண்டான ஜெம்ஸ்டோன் என்னன்னு பாத்தீங்கன்னா ரெட் கோரல் உங்களுக்கு உண்டான ஜெம்ஸ்டோனா இருக்கும். ஸோ இந்த ரெட் கோரல் உங்களுக்கு உண்டான இந்த தேதிக்கு ரொம்ப ராசியானதா இருக்கும். அகைன் உங்களோட ஜாதகத்துல செவ்வாயோட அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த ரெட் கோரல் கிறிஸ்டல் வந்து அங்கேயும் உங்களுக்கு ஃபேவரபிளா இருக்கும்னா நீங்க இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல நீங்க வந்து கிறிஸ்டல்ஸ் மோட்ல யூஸ் பண்ணணும்னா ஜாதகம் பார்க்கணும்னு அவசியம் இல்ல. ஒரிஜினலான ரெட் கார்னீலியன் கிறிஸ்டலை வந்து நீங்க யூஸ் பண்றப்போ இந்த எனர்ஜியை சூப்பரா அட்ராக்ட் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு உண்டான லக்கியான மெட்டல் என்னன்னு பாத்தீங்கன்னா கோல்டும் காப்பரும் உங்களுக்கு உண்டான லக்கியான மெட்டலா இருக்கும். அப்ப காப்பருன்றப்போ நீங்க ஒரு காப்பர் வாட்டர் பாட்டில வாங்கி அடிக்கடி தண்ணி குடிக்கிறது, உங்களோட கூட வச்சுக்கிறது, நீங்க ஆஃபீஸ் போறீங்கன்னா காப்பர் வாட்டர் பாட்டில் வந்து யூஸ் பண்றது, உங்களோட வீட்டுல வந்து காப்பர்லயே வந்து தண்ணியெல்லாம் ஃபில் பண்ணி வைக்கிறது. ஏன்னா எவ்வளவு மேக்சிமம் உங்களால வந்து இந்த மெட்டலை யூஸ் பண்ண முடியுமோ அது உங்களுக்கு ஃபேவரபிளா இருக்கும். அடுத்து வந்து நீங்க ருத்ராட்சம் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மூ மூன்று முகம், ஒன்பது முகம், பதினோரு முகம் இந்த ருத்ராட்சம் உங்களுக்கு ராசியா இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ராசியான கலர்னு பாத்தீங்கன்னா சிகப்பு கலர் உங்களுக்கு ராசியா இருக்கும். ஸோ இதுதான் இந்த தேதியில பிறந்தவங்களுக்கு உண்டான அதிர்ஷ்டமான விஷயங்கள் உங்களோட date of birth படி.
ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழுக்கான date of birth இது முடிச்சிட்டோம் நம்ம இது வரைக்கும்.
ம்ஹும்.